வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகியிருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 22ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே தேர்தல் ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலுக்கான கூட்டணிகள் உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்திலே கூட்டணி சாராமல் தனித்து ஜனாதிபதி போட்டியிடுவாரா, இல்லையெனில் கூட்டணியோடு போட்டியிடுவாரா, இல்லை பெரமுனோடு இணைந்து போட்டியிடுவாரா என்கின்ற விடயங்கள் ஆர்வத்தோடு பார்க்கின்ற போது பெரமுன மாறி மாறி இரண்டு விடயங்களை பேசுகிறது. ஒன்று, ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்போம் என்று சொல்கிறது, இல்லை என்றால் தனித்து தாம் ஒரு வேட்பாளரை களமிறக்கப் போகிறோம் என பேசுகிறது. எனவே இது ஜனாதிபதியின் நாடி துடிப்பை அறிவதற்கான பெரமுனவின் முயற்சியாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தம்முடன் இருப்பார் என வாக்குறுதி அளிக்கும் பட்சத்திலே ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவோம் என பெரமுன தெரிவித்திருக்கிறது. ஆனால் பெரமுனவோடு இன்று ஜனாதிபதி இருப்பதே வரலாறாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பதாக இருந்தால் பிரதமராக நாமல் அல்லது பசீலை தெரிவு செய்ய வேண்டும் என பெரமுனவினுடைய ஒவ்வொரு அணியினர் மாறி மாறி கோருவதையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தமிழ் மக்கள் கோருவது சுயநிர்ணய உரிமையே என கட்சி மாநாட்டிலே பேசப்பட்டிருக்கிறது. அதை விட பல்வேறு தமிழ் கட்சி தலைவர்களிடமும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. திரு ஸ்ரீதரன் அவர்களால் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான கூட்டு அல்ல, தேசத்துக்கான கூட்டமைப்பாவோம், கட்சி தலைவர்களுக்கு சி ஸ்ரீதரன் அறைகூவல் என்று அங்கே தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பொது எதிரியை எதிர்கொள்வதற்காக எங்களுக்குள் உள்ள எதிர்ப்புணர்வுகளை புறம்தள்ளி தனிப்பட்ட நலன்களை முன்னிறுத்தாது இன நலன்களை முன்னிறுத்தும் ஒரு கூட்டு தலைமையின் உருவாக்கம் குறித்து சிந்திப்பதோடு தமிழ் தேசியத்தின் தளத்திலே இயங்குகின்ற ஒவ்வொரு கட்சிகளினதும் மரபார்ந்த தனித்துவங்களை பேணியவாறு தேர்தல் கூட்டாக அன்றி தேசத்தின் கூட்டாக கூட்டமைப்பை மீள உருவாக்குவதற்கு தமிழ் தேசிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அழைப்பு விடுத்திருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே நேற்று நடைபெற்ற தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாட்டிலே முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். ஈழத்தமிழரின் பெரும் தோல்வி என்கின்ற தலைப்பின் கீழ் அது சார்ந்த விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். இன நலனுக்கான தலைமை என்கின்ற தலைப்பின் கீழ் அந்த தலைமையினுடைய தேவைப்பாடு தொடர்பாக பேசியிருக்கிறார். தலைமைக்கான சூழலை அளிக்கிறார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர்கள் ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். பின்னர் அவருடைய காலம் மௌனிக்கப்படுகின்ற போது இன்னும் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியாத தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பயணத்தை நகர்த்தி சென்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மேலும் மேலும் தேய்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற தலைப்போடும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே புரிதல் இல்லை என்கின்ற விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அவையெல்லாம் மிக விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மேலும் பல விடயங்களை இன்றைய பத்திரிகை தாங்கி வந்திருக்கிறது. எனவே அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். சிங்கள வேட்பாளர்கள் தருவதாக சொல்வார்கள், ஆனால் தரமாட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளரே ஒரே தெரிவென்று தேசிய மாநாட்டிலே பிக்கி உரை என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சிங்கள வேட்பாளர்கள் தருவதாக சொல்வார்கள், ஆனால் அவர்கள் தரமாட்டார்கள். அவர்கள் கொடுப்பதற்கும் பிக்குக்கள் விடமாட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளரே சரியான தெரிவு. இவ்வாறு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமுமான சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்களின் தலைமையினுடைய வெற்றிடம் தொடர்பான விடயங்கள் இதிலிருந்து சரியாக வெளிப்படும். குறிப்பாக தமிழ் மக்கள் அந்த வெற்றிடத்தை உணர்கின்ற போது திரு விக்னேஸ்வரன் அவர்களை இங்கே வடக்குக்கு கொண்டு வந்திருந்தார்கள். அவருக்கு இப்பொழுது ஒரு பாராளுமன்ற ஆசனத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு மக்கள் ஒரு மாற்றத்துக்காக எதிர்பார்ப்போடு இருக்கின்ற நேரங்களிலே பல தலைவர்கள் திடீர் திடீரென உருவாவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையிலேயே இப்பொழுது மக்களினுடைய குறைபாட்டை ஒருவர் தன்னுடைய குரலாக வெளிக்கொண்டிருந்த போது அவரும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள் நாங்கள் அண்மையிலே சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரத்திலே பார்த்த விடயங்கள். மேலும் முன்பக்க செய்திகளிலே ரணில் போட்டியிட வேண்டும், பொதுக்கூட்டத்திலே இப்படி ஒரு பரப்புரை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தி கம்பகா கடவத்தையிலே நேற்று நடைபெற்ற கூட்டத்திலே பேசப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஊர்காவல்துறை ஆலய நகைகள் திருடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. அந்த செய்தியிலே உதவி குருக்கள் கைதாகி இருக்கிறார். நகை மற்றும் பணம் அது தொடர்பாக மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஊர்காவல்துறை புளியங்கூடல் முத்து விநாயகர் கோவில் நகைகளை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டிலே 28 வயதான உதவி குருக்கள் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆலயத்துக்கு பாதுகாப்பாக பெட்டகத்திலே வைக்கப்பட்டிருந்த 62 பவுன் நகைகள் மற்றும் 8 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான பணம் என்பன காணாமல் போயிருந்தது. இது தொடர்பாக ஊர்காவல்துறை போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலய பெட்டகம் உடைக்கப்படாத நிலையிலே போலீஸ் ஆவிகளை பயன்படுத்தி நகைகள் பணங்கள் என்பன கொள்ளையிடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டது. இந்த நிலையிலே குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அந்த பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். விசாரணை இழுத்தடிப்பு செய்யப்படுகிறது என்று மக்களினுடைய குற்றச்சாட்டு யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபரான காளிங்க ஜெயசிங்கவின் கவனத்துக்கு சென்றதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அவர் யாழ்ப்பாணம் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்குகின்ற யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற தடுப்பு போலீஸ் பிரிவுக்கு மாற்றியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய உதவி குருக்கள் இப்பொழுது கைதாகியிருக்கிறார்.
விசேட சந்திப்பு என்கின்ற தலைப்போடு தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நாளை மறுதினம் புதன்கிழமை நடைபெறவுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21 என்கின்ற கேள்வியோடு ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறக்கூடும் என்று எதிர்வரும் ஆகஸ்ட் 15 முதல் 20ஆம் தேதி வரை வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு மோசடியால் ரூபாய் 75 லட்சம் பறி போனது என்கின்ற செய்தி நாங்கள் இப்பொழுது தவிர்க்க முடியாத செய்தியாக பார்க்கின்ற இன்னும் ஒரு செய்தி. இது எங்களுடைய தவிர்க்க முடியாத செய்தி பட்டியலில் இப்போது சேர்கிறது. அதாவது இந்த வெளிநாட்டு ஆசை காட்டி மோசடி செய்யப்படுகின்ற விடயம் தொடர்ச்சியாக நாங்கள் இப்பொழுது அவதானிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. 22வது திருத்தம் சபைக்கு எப்போது என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அரசமைப்பின் 22வது திருத்தச் சட்ட வரைவு அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது முன்வைக்கப்பட மாட்டாதென சபை முதல்வரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்த விடயம் கொண்டு வரப்படாது என்கின்ற செய்திகள் அண்மையிலே சொல்லப்பட்டிருந்தன. இப்பொழுது மீண்டும் அது கேள்வியாகப்பட்டிருக்கிறது. சட்டப்படி வேலை என்கின்ற தலைப்போடு அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாடுகளை தீர்க்குமாறு வலியுறுத்தி ஆசிரியர்கள் அதிபர்கள் தொழிற்சங்கங்கள் இன்று திங்கட்கிழமை முதல் தொடர்ச்சியாக சட்டப்படி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறார்கள். அதாவது அவர்கள் தங்களுடைய வேலையை மாத்திரம் செய்வார்கள் என்பதே அதனுடைய கருத்தாக அமையப்பெறும். தாங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற செயற்பாடை மாத்திரமே மேற்கொள்வோம், ஏனைய மாகாண மற்றும் வலய கல்வி அலுவலகங்களிலே தாம் ஈடுபட மாட்டோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வீடு புகுந்து மோதிரம் அபகரித்தோர் போலீசாரிடம் சிக்கினர் என்கின்ற தலைப்போடு வீட்டுக்குள் புகுந்து வயோதிபரின் மோதிரத்தை அபகரித்து சென்ற குற்றச்சாட்டிலே இரண்டு இளைஞர்கள் மானிப்பாய் போலீசாரால் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரபரப்புக்கு மத்தியிலே நாளை நாடாளுமன்றம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி இந்த வாரம் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் பெரும் அரசியல் பரபரப்புக்கு மத்தியிலே நாடாளுமன்றம் நாளை 23ஆம் தேதி கூடுவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. 22வது திருத்தம் சபைக்கு எப்போது என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். சாவகச்சேரி மருத்துவமனைக்குள் மூக்கை நுழைத்தார் டக்ளஸ் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சாவகச்சேரி மருத்துவமனை தொடர்பான விவகாரங்கள் சற்று ஓய்ந்திருந்த நிலையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்றைய தினம் அங்கு பயணம் செய்து திடுதிடுப்பென 15 அங்கத்தவர்கள் உள்ளடக்கிய அபிவிருத்தி குழுவை தெரிவு செய்யுமாறு பணித்துள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஒன்றிணைந்து பயணிக்க விட்டுக் கொடுப்பு வேண்டும் செல்வம் எம்பி கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. போராடினால் பணி நிறுத்தம் என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் பந்துல குணவர்த்தன அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ரணிலின் அரசியல் நகர்வா இந்த 22வது திருத்தம் என்கின்ற ஒரு பார்வையிலும் அந்த 22வது திருத்தம் என்பது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே ஜனநாயக தமிழ் கூட்டணியின் தலைவர்கள் கலந்துரையாடல் என்கின்ற தலைப்போடு செய்திகள் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் கட்சிகளிடமிருந்து அந்நியப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழர்களுடைய உரிமை அரசியலை சலுகை அரசியல் வென்றிருக்கிறதாக, அதாவது தமிழர்களுடைய உரிமை அரசியலை சலுகை அரசியல் வென்றுள்ளது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்றுபட்டு பயணிப்பதே ஒரே வழி தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மாநாட்டிலே ஸ்ரீதரன் எம்பி முழக்கம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அங்கே அரசியல் பிரமுகர்கள் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திரு விக்னேஸ்வரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், முன்னாள் பிரதேச சபையா அல்லது முன்னாள் ஆளுநராக இருந்திருக்கக்கூடிய அல்லது பிரதேச தலைவராக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆரியகுல அபிவிருத்தியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மணிவண்ணன் அவர்கள் நீண்ட காலங்களுக்கு பின்னர் இப்பொழுது செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே மேலும் பல பிரதானிகளோடு அந்த புகைப்படம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம், தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இன்று மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு நிற்கின்றன. இந்த நிலைமை சீர் செய்ய தமிழ் தேசிய அரசியலில் மறுசீரமைப்பு முயற்சிகளை விரிவுபடுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தானது அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளில் எமது தனித்துவத்தை ஏற்கின்ற அரசியல் யாப்பு தேவை என கட்சி மாநாட்டிலே சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எம்முடைய இன்றைய அவலம் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பு மூலம் வந்ததே என்பதை எனது தமிழ் மக்கள் ஆழமாக உணர வேண்டும் என்பதுடன் எமது தனித்துவத்தை ஏற்கின்ற ஒரு அரசியல் யாப்பும் உதயமாக வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலேயே ஜனாதிபதி தேர்தல் தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறலாம், அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறலாம் என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் உறுதியான தேதி இந்த வாரம் வெளியாகும் எனவும் மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே 22வது திருத்தம் தேர்தலை பாதிக்காது கல்வி அமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அதனிடத்திலே கருப்பு ஜூலை நினைவேந்தல் நாளை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மானிப்பாய் இளைஞனை கொழும்பிலே காணவில்லை என்கின்ற ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்பில் வேலை செய்து கொண்டிருந்த இளைஞனை காணவில்லை என மானிப்பாய் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் கொழும்பில் பணியாற்றி வந்திருக்கிறார். விடுமுறைகளின் போது அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்றிருக்கிறார். இந்த நிலையிலே கடந்த ஒரு வார காலமாக அவரோடு தொடர்புகள் இல்லாத தன்மையிலே அவரை காணவில்லை என இப்பொழுது முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புளியங்குடல் ஆலயத்திலே களவாடப்பட்ட நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஆலய உதவியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன.
தமிழ் பொது வேட்பாளர் உடன்படிக்கை இன்று என்கின்ற செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் தரப்பிலிருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை இன்று மதியம் 12 மணியளவிலே யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கிலே கைச்சாத்திடப்பட இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே நடவடிக்கை இல்லையெனில் உண்ணாவிரத போராட்டம் மருத்துவர் அர்ச்சுனாவின் அடுத்த கண என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி பதவி காலத்தை குறைப்பதே 19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் நோக்கம் முன்னாள் ஜனாதிபதி சிறிசேன மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே போதைப் பொருள் பாவனையால் ஆண்டுக்கு 40,000 மரணங்கள் நிகழ்வதான ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. IMF தூதுக்குழு அடுத்த வாரம் இலங்கைக்கு வர இருப்பதான விடயங்கள். அதே நேரத்திலே நாம் மகிழ்வுடன் கல்வி பயில்கிறோம் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரி மாணவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயமும் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இவை நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் மக்கள் கோருவது சுயநிர்ணய உரிமையே 13 அல்ல என்கிறார் நீதியரசர் விக்னேஸ்வரன். இந்த விடயத்திலே பொது வேட்பாளர் வலியுறுத்துவார் எனவும், அதாவது பொது வேட்பாளர் இந்த விடயங்களை வலியுறுத்துவார் எனவும் தெரிவித்ததாக அந்த செய்தி நகர்கிறது. தமிழ் பேசும் மக்கள் வேண்டுவது ஒற்றையாட்சி அரசியல் யாப்பின் கீழான 13வது திருத்த சட்டத்தை அல்ல, எமக்கு சர்வதேச சட்டத்தின் கீழ் தரப்பட்டிருக்கின்ற சுய நிர்ணய உரிமையை நாங்கள் கேட்கிறோம். தமிழ் பொது வேட்பாளர் இந்த கருத்தையே தமிழ் பேசும் மக்களிடத்திலே முன்னிறுத்த இருக்கிறார் என அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்று தினக்குரல் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே வெள்ளியன்று 22 சபைக்கு வரும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது சர்ச்சைக்கு மத்தியிலே சபைக்கு கொண்டு வரக்கூடிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இதனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்குமா என்கின்ற கோணத்திலும் பார்க்கப்படுகிறது. சரத் பொன்சேகா தனித்து போட்டி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளர் சரத் பொன்சேகா தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வாரத்திலே தனது தீர்மானத்தை அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் மக்கள் தன் மீது கோபத்தில் இல்லை, அவர்கள் கோபத்தில் இருந்திருந்தால் தனக்கு வாக்களித்திருக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அண்மையிலே அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த தடவை தேர்தலிலே தமிழ் மக்கள் அவர் மீது எந்த அளவு கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காட்டிக்கொள்வார்கள். காரணம், காலத்தின் தேவை கருதியே மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள் என்பதை அவர் மறந்து பேசியிருந்தார். புளியங்கூடல் ஆலய நகையை ஆட்டையை போட்ட பூசகர் கைது என்கின்ற தலைப்போடு தினக்குரல் பத்திரிகை அந்த செய்தியை தந்திருக்கிறது. 40 பவுன் நகை மீட்கப்பட்டும் இருக்கிறது. அதாவது ஊர்காவல்துறை புளியங்கூடல் தொடர்பான செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருந்தோம். செப்டம்பர் 21 தேர்தல் எனவும் ஆகஸ்டிலே வேட்புமனு எனவும் சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு இந்த வாரம் வெளியாகும் என வேட்பு மனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் ஏற்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கார்கள் விபத்து, 5 பேர் படுகாயம். அதாவது தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையிலே கொழும்பு நோக்கி நோக்கிய வீதியிலே 2 கார்கள் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் ஒப்பந்தம் கைச்சாத்து என்று சுரேஷ் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தை எதிர்ப்பதிலே எமக்கு பெரும் தோல்வி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் இனத்துக்கு தலைமை இல்லை ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அடிப்படை விருப்புகளை கோருகின்ற எமது அரசியல் உரிமை மீது போர் தொடுக்கின்ற சிங்கள பௌத்த பேரினவாதத்தை தமிழ் தேசியம் என்னும் ஓர் குடையில் நின்று கூட்டாய் எதிர்க்கும் திராணியை உருவாக்குவதிலே ஈழத்தமிழினம் இன்று தோல்வியை சந்தித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஒரு சிறிய கட்சி, தமிழரசு கட்சி, ஒரு சிறிய அலகு, அந்த சிறிய அலகுக்கே தலைவர் போட்டி நிலவுகின்ற போது ஒட்டுமொத்த தமிழினத்துக்குமான தலைமை மிக சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மக்கள் ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்திய கருத்து கணிப்பிலே சஜித் முன்னிலையில் இருப்பதாகவும் ரணில் மூன்றாம் இடத்தில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து கணக்கெடுப்பு அறிக்கைகளிலும் சஜித் பிரேமதாச முன்னிலை வகிப்பதாக இந்திய புலனாய்வு தகவல்கள் தெரிவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் என்ன செய்வார்கள் என்பது யாரும் அறியாத விடயம். ஐக்கிய தேசிய கட்சிக்கு எந்த ஒரு ஆசனத்தையும் அவர்கள் கடந்த தேர்தலிலே கொடுக்கவில்லை. தேசிய பட்டியல் மாத்திரமே அவர்களுக்கு கிடைத்திருந்த விடயம். இது மக்களினுடைய முடிவுகள் எவ்வாறு அமையும் என்பது யாரும் அறிந்து கொள்ள முடியாத விடயமாக இருந்து வருகிறது. இந்த நிலையிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருப்பதும் ஆச்சரியப்படுவதற்குரிய விடயமாக இல்லை என்றே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. 24ஆம் தேதி வேட்பாளர் யார் என மஹிந்த அறிவிப்பார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 24ஆம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே தான் போட்டியிடுவதாக ரணிலுக்கு கூறிய நாமல் இருவரும் நேரில் சந்தித்தனர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தான் போட்டியில் உள்ளமை தொடர்பிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சே தெரிவித்திருப்பதாகவும் இதனால் பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெற்றுக்கொள்வதிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாமலுக்கு காலம் இருக்கிறது என்று அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவின் தந்தையுமான மஹிந்த ராஜபக்ச இந்த விடயங்களை அண்மையிலே தெரிவித்திருந்தார். நாமலுக்கு காலம் இருக்கிறது என்கின்ற விடயங்கள். ஆனால் நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்ததாக செய்திகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மக்களை குழப்புகின்ற ஒரு விடயமாக அமையுமா என்கின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே 22வது திருத்தம் தேவையற்ற ஒன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி தெரிவித்திருக்கிறார். ரணிலுக்கு 70 லட்சம் வாக்குகள் கிடைக்கும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். 10 அரச சொத்துக்களை தன்வசப்படுத்திய மைத்திரி உயர் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்த பொது பிரகடனத்திலே கண்டுபிடிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது வழங்கப்பட்ட வர்ணபூமி உரிமையை பத்திரத்தை பயன்படுத்தி தனக்கென 10 அரசு சொத்துக்களை கையகப்படுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உயர் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்த பொது சொத்து பிரகடனத்தின் மூலம் இது தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீளுருவாக்க ஒத்துழையுங்கள், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஸ்ரீதரன் அழைப்பு என்கின்ற விடயம் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீள உருவாக்கவும் மீளுருவாக்கப்படும் கூட்டமைப்பு தேர்தலுக்கானது என்பதை கடந்து தேசத்துக்கானதாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றும் இதற்காக தமிழ் தேசிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழ் தேசிய பேரவை புரிந்துணர்வு இன்று என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்கின்ற நோக்கிலே தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்று திங்கட்கிழமை நண்பகல் 12 மணிக்கு கைச்சாதிடப்பட இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சாவச்சேரி மருத்துவமனை விவகாரம் 15 பேர் கொண்ட குழு உருவாக்கப்பட்டது என்கின்ற விடயம் மிக விரிவான ஒரு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே எங்களின் வாக்கை தமிழ் பொது வேட்பாளருக்கு அளிப்போம், மக்களை கோருகிறார் விக்னேஸ்வரன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகவும் ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. எனவே பத்திரிகை செய்தியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். விடைபெறும் நான் கொஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.